வணக்கம். கல்யாண தரகர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண் கும்பல் தமிழ்நாட்டில் உருவெடுத்து ஒரு மாதிரியாக போயின்னு இருக்காங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, ஆண்களை டார்கெட் வச்சு கல்யாணம் பண்ணுறதுக்கு நாங்கள் புரோக்கரு, கல்யாண புரோக்கர் நாங்கள் அப்படின்னு சொல்லி ஏமாற்றி லட்சக்கணக்கில் பணத்தை பொறிச்சிக்கின்னு சம்மந்தம் இல்லாத பெண்களை கல்யாணம் பண்ணி வச்சு அப்புறம் ஏமாற்றி கூட்டின்னு போயிட்டு இந்த மாதிரியான சீட்டிங் வேலை, ஃப்ராடு வேலை பண்ணிட்டு இருக்கிறாங்க சில பெண்கள். இல்லை பல ஆண்கள் ஏமாந்து போகிறாங்க. இப்படி ஏமாற்றிய பெண்கள் ஒரு இடத்துல மாட்டுறாங்க. அவர்களை போலீசார் கைது செய்து சிறையில் அடைக்கின்றார்கள். அவர்கள் யார், பாதிக்கப்பட்டவர் யார், எந்த போலீசார் கைது செய்து நடவடிக்கை எடுத்தார்கள் என்பதை பற்றியெல்லாம் எது நிஜம் நிகழ்ச்சியில் நாம் இப்பொழுது பார்ப்போம். மதுரை உசிலம்பட்டி பகுதியில் இருக்கின்ற பகுதி பூதிப்புரம். இந்த பகுதியில் வசித்து வருபவர் பெருமாய். இவருடைய மகன் கிட்டத்தட்ட ஒரு 30 வயசு இருக்கும் அவருக்கு. அவருக்கு பெயர் வந்து முருகன். இவருக்கு வந்து திருமணம் செய்யணும் அப்படின்ற பெண் பார்க்கும் படலம் ஆரம்பித்து அவங்க அப்படியே சுற்றி நிறுத்துன்னு வந்துருக்காங்க. இப்போதான் மேட்ரிமோனியல் அது இது ஏகப்பட்ட மேட்ரிமோனியல் வந்துடுச்சுல்ல. அந்த மாதிரி நிலத்தரக தரகர்கள் மாதிரி பெண் பார்க்க, பெண்ணுக்கு தரகர், ஆண்களுக்கு தரகர், கல்யாண புரோக்கர்கள்னு ஏகப்பட்ட பேர் வந்துட்டாங்க இப்போ. அதில் இப்போ பெண்கள் இப்போ ரொம்ப லீடிங்கில் இருக்காங்கன்றது தான் உண்மை. என்ன ஆகுதுன்னா, அந்த சமயத்தில் தேடிட்டு இருக்கிறாங்கன்னா பொள்ளாச்சியை சேர்ந்த விஜயா என்கின்ற ஒரு கல்யாண புரோக்கர் பெருமாய்க்கு தெரிய வருது. அவங்க என்ன சொல்கிறாங்க, உங்கள் மகனுக்கு பெண் பார்த்து கொடுக்குறேன், கவலைப்படாதீங்க, பொள்ளாச்சியில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் வந்து ஒரு இளம்பெண்ணை கூட்டின்னு வராங்க. இளம்பெண்ணை கூட்டின்னு வரவங்க பெண்ணோட தாய் தகப்பனையும் கூட்டின்னு வராங்க. கூட்டின்னு வந்து பார்க்குறாங்க, பெண்ணு லட்சணமாக இருக்குது, ஓகே, இவங்களுக்கு வந்து பிடிச்சி போச்சு, பையனுக்கும் பிடிச்சி போச்சு, நிச்சயம் பண்ணியாச்சு, திருமணம் செய்ய போகிறாங்க.
யாருக்கு? முருகனுக்கும் அந்த பெண்ணுக்கும் திருமணம் செய்ய போகிறாங்க. எப்போ அந்த திருமணம் செய்கிறாங்க அப்படின்னா, அக்டோபர் 25ஆம் தேதி அதே ஊரில், அவங்களுடைய சொந்த ஊரில் பூதிப்புரம் பகுதியில் முருகனுக்கும் அந்த பெண்ணுக்கும் பிரமாதமான ஒரு கல்யாணம், அருமையான கல்யாணம் நடந்து முடியுது. அதன் பிறகு விஜயாவுக்கு வந்து அந்த புரோக்கர் வேலை பண்ணாங்க இல்லையா, பெண்ணெல்லாம் இது பண்ணி கொடுத்தாங்களா, அதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 1,80,000 கமிஷன் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் யார் அந்த மாதிரி வாங்குறாங்கன்னு தெரியல. மிகப்பெரிய நல்ல ஒரு டீசெண்டான மேட்ரிமோனியெல்லாம் இருக்குது, அவங்களும் அந்த மாதிரிலாம் வாங்குறது இல்லை. பட் இவங்க வந்து 1,80,000 வாங்கியிருக்காங்க. சரி, வாங்கினேன், ரொம்ப சந்தோஷம். பணத்தை வாங்கின விஜயா என்ன பண்ணுறாங்க, பெண் வீட்டுக்காரங்க, அதாவது அம்மா அப்பாவை கூப்பிட்டுக்கின்னு விஜயாவும் ஊருக்கு கிளம்புறாங்க. அப்போ ஊருக்கு கிளம்பும் போது யூஸ்வலாக நம்ம பெண்ணுக்கு புத்திமதி சொல்லுவோம்ல, நம்ம எப்போவுமே மாப்பிள்ளைக்கு புத்திமதி சொல்கிறது கிடையாது, பெண்ணுக்கு தான் புத்திமதி சொல்லுவோம். பதமாக நடந்துக்க, அப்படி நடந்துக்க, இப்படி நடந்துக்க, இப்படி இருந்துக்க, அப்படி இருந்துக்க, எல்லாம் புத்திமதி சொல்லிட்டு அப்பா அம்மா விஜயா எல்லாம் கிளம்பி பொள்ளாச்சி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் மணமகனுடைய பெண்ணுடைய தங்கச்சி மட்டும் முருகன் வீட்டிலேயே இருக்குது. முருகனுடைய கொழுந்தியா மச்சனிச்சு வீட்டிலேயே இருக்காங்க. சரி, மச்சனிச்சி இருக்கா, ஓகே. இவங்க எங்கே வெளியே போகிறாங்க வராங்க. அதன் பிறகு இல்லைங்க நானும் ஊருக்கு போனோங்க, 2-3 நாள் பொறுத்து தங்கச்சி சொல்கிறா, நானும் ஊருக்கு போனோம். இல்லை ஊருக்கு போறியா, சரி கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மனைவியும் மணப்பெண்ணும் ஊருக்கு போகணும் அப்படிங்கிறாங்க. தங்கச்சியும் கூட வருது, 2 பேருமே கூட்டின்னு போகிறாங்க. சரி ஊருக்கு போகிறீங்களா, போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பூதிபுரத்துலேருந்து கார் வச்சு வத்தலகுண்டம் பஸ் ஸ்டாண்டு வந்து இவங்க 2 பேரும் இறக்கி விட்டுட்டு காரை செட்டில் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு போயிருக்கிறாங்க. செட்டில் பண்ணி திரும்பினோன்னு 2 பேரையும் காணும், மணப்பொண்ணையும் காணும், தங்கச்சியும் காணும். சரி 2 பேரையுமே காணுமே, நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு உடனே இது ஏற்பாடு பண்ண புரோக்கர் விஜயா இருக்காங்க இல்லையா, விஜயாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. முருகன் கேட்குறாரு, என்னங்க இந்த மாதிரி பொண்ணும் தங்கச்சியும் ஊருக்கு வரணும்னு சொன்னாங்க, வத்தலகுண்டு பஸ் ஸ்டாண்டில் வந்து இறக்கி விட்டுட்டு பார்த்தா ஆளை காணுங்க, எங்கே போனாங்கன்னு தெரியலங்க அப்படின்னு சொன்ன உடனே, அப்படியா, எப்படி ரொம்ப கேஷுவலாக இந்த அம்மாவுக்கு அதை பற்றி எந்த ஒரு நெருடலும் இல்லாத, எந்த ஒரு பய உணர்ச்சியும் இல்லாமல் விஜயா பதில் சொல்லுது. அப்படியா, சரி பரவாயில்ல, கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னால் அந்த பொண்ணு ஒரு பையனை லவ் பண்ணின்னு இருந்தான், அந்த பையனோட ஓடி போனால் கூட ஓடி போயிருப்பா, சரி கழுத போகுது விடு, இன்னொரு பொண்ணை பார்த்துக்கலாம்.
முருகன் அப்படியே ஷாக் ஆகிற, என்னடா சர்வ சாதாரணம் சொல்லிட்டு இந்த பொம்பளை அப்படின்னு. நீ ஏன்பா கவலைப்படுற, ஓடுற ஓடுற விடு பார்த்துக்கலாம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பொண்ணை ரெடி பண்ணுறாங்க. இது என்ன என்ன சினிமா மாதிரி இருக்குது பாருங்க, இதெல்லாம் நடக்கிற விஷயமா? அதன் பிறகு முதல்ல இருந்து கல்யாண விஷயத்தை ஆரம்பிக்கிறாங்க. விஜயா பண்ணிடலாம் போயிடலாம் இன்னொரு பொண்ணை பார்த்தோம், சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னோன்னா தூத்துக்குடி மாவட்டம் கோயில்பட்டியிலேருந்து அங்கே ஒரு புரோக்கர், எல்லாம் ஒரு சிண்டிகேட். அங்கே யாருன்னா காளீஸ்வரி, அவங்களுக்கு வயசு 52 வயசுக்கிட்ட ஆகுது. அவங்கள பிடிச்சி அங்கே ஒரு பொண்ணை கரெக்ட் பண்ணுறாங்க. இன்னொரு பெண்ணை அழைச்சி நைஸாக பேசி இங்கே கூட்டின்னு வர்றாங்க. கூட்டின்னு வந்து கல்யாணமெல்லாம் ஏற்பாடு செய்தாங்க. ரெண்டாவது கல்யாணம் முருகனுக்கு நடந்து முடிந்து விட்டது. செகண்ட் மேரேஜ் பண்ணிட்டான் தலைவன். சரி ஓகே, அதுக்கு கமிஷனாக விஜய 80,000 ரூபாய் அதையும் கொடுத்துட்டான் அந்த முட்டா பையன். இவனுங்கெல்லாம் கட்டி போட்டு தோலை உரிக்கணும் அவனுங்களாம். 80,000 ரூபா கமிஷன் கொடுத்துட்டான். சரி ஓகே, கல்யாணம் முடிஞ்சது. அதன் பிறகு கல்யாணம் முடிஞ்சா என்ன, அது ஃபஸ்ட் நைட் தானே. ஃபஸ்ட் நைட்டுக்கு போன உடனே தலைவன் முருகன் துள்ளி குடிச்சு போகிறான். அப்பாடா இந்த கல்யாணம் அது உருப்படியாக நடந்துச்சே அப்படின்னு சொல்லிட்டு பொண்டாட்டிக்கிட்ட போகிறான். உடனே ஐயோ எனக்கு உடம்பு சரியில்லை, 2 நாள் ஆகட்டும் பார்த்துக்கலாம், ஃபஸ்ட் நைட்லாம் இப்போ வேணாம், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், கொஞ்சம் தள்ளி போட்டுருவோம் அப்படின்னு சொல்கிறான். என்னடா இது ஒன்றும் புரியல முருகனுக்கு. என்னடா ஏற்கனவே ஒரு கல்யாணத்தில் பண்ணி இந்த மாதிரி ஆகிப்போச்சு, இது ரெண்டாவது கல்யாணம் இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு நம்பியார மாதிரி டென்ஷன் ஆகிறான். டென்ஷன் ஆன உடனே சரி ஒழிஞ்சு போகுது அப்படின்னு படுத்து தூங்குறான். திண்ணையில் படுத்து தூங்குறான். பொழுது ஒழிஞ்சு பார்க்குறான், பொண்ணை காணோம், பொண்ணு எஸ்கேப். டென்ஷன் ஆகிட்டான் முருகன். என்னடா இது இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு மறுபடியும் விஜயாவுக்கு ஃபோனை போடு. என்னம்மா லட்ச லட்சமாக வாங்கி போகிற, இந்த மாதிரி ஆகி போச்சு, ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வச்சு அவளை பொழுது கொஞ்சம் பார்த்தா ஆளை காணோம், ஓடி போயிட்டா, என்னதான் கதை இது, இங்கே என்னதான் நடக்குது, என்னதான் நினச்சிட்டு இருக்கிற நீ என்னை பற்றி அப்படின்னு தாறு மாறாக பேசுகிறான். அவ்வளோதான் சொல்லிட்டேன். டென்ஷன் ஆகிட்டான்ல, டென்ஷன் ஆனால் ஆகதான்னு செய்யும். உடனே விஜயா மறுபடியா, அப்படியா விடுப்பா, நீ ஏன்பா கவலைப்படுற, நான் பார்த்துக்கிறேன் அதெல்லாம். என்னத விடுப்பாவா, ஏற்கனவே 2 கல்யாணம் பண்ண, ஏற்கனவே ஒரு கல்யாணம் பண்ண சரியாக போடுது, சரியாகலை, இப்போ மறுபடியும் இந்த மாதிரி இருக்குது, கவலைப்படாத, இன்னொரு பொண்ணு ரெடி பண்ணி தரேன், உனக்கு பொண்ணு வேணும், கல்யாணம் பண்ணணும், இவ்வளோதானே, பார்த்துக்கிறேன் விடு. என்னடா இது, சரி என்ன பண்ணுற சபல புத்தி, என்ன பண்ண முடியும், சரி அப்படிங்கிறான். உடனே என்ன பண்ணுறா, விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டைக்கு போகிறா. நம்ம நக்கீரன் கோபால் ஊர் அது, அருப்புக்கோட்டை. அந்த ஊருக்கு போகிறா. அந்த ஊருக்கு போயிட்டு அதாவது அருணாதேவி அப்படிங்கிற ஒரு பொண்ணை பேசி, ஏதோ லிங்க் இருக்குல்ல எங்களுக்குள்ள, எல்லாம் சீட்டிங் குரூப்பு எல்லாமே. அருணாதேவியை கரெக்ட் பண்ணி பேசின்னு வந்தாச்சு. திருமணம் நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணியாச்சு. உடனே முருகனை கூப்பிட்டு, இதான்பா பொண்ணு, நீ கவலைப்படாத அப்படின்னு பொண்ணை விசாரிச்சா பொண்ணு முருகனோட 3 வயசு பெரியவ. உடனே இவன் என்ன சொல்கிறான், என்ன கூட்டின்னு வந்தால் கூட்டின்னு என்னோட பெரிய பொண்ணை கூட்டின்னு வந்துருக்கிற அப்படிங்கிறான். இந்த பார், பெரிய பொண்ணு சின்ன பொண்ணை கேட்காத, உனக்கு கடைசி கல்யாணம் இதுதான், புரியுதா? ஏற்கனவே 2 கல்யாணம் பண்ணிட்டே நீ, அதனால் உன்னோட பெரிய பொண்ணு தான் என்ன இப்போ கல்யாணம் பண்ணிக்க அப்படிங்க சவுண்டை கொடுக்குறா விஜயா. என்னடா இது அப்படின்னு சொல்லி நைஸாக நம்ம முருகனுடைய அப்பா இருக்கிறார முட்டாப்பைய, அதாவது யோசிக்கிறார். இப்போ தான் யோசனை பண்ணுறாரு, என்னடா இது இந்த மாதிரி பேசுது இந்த பொம்பளை அப்படின்னு. சரி சரி சட்டை புட்டுன்னு கல்யாணத்தை முடிச்சுட்டு ஒரு 80,000 ரூபாய் எனக்கு கமிஷன் கொடு அப்படின்ற. முருகனுடைய அப்பா ரொம்ப டென்ஷன் ஆகிட்டார். இவெல்லாம் கமிஷன்லேயே குறியா இருக்கிறாள், பெரிய ஏமாத்தி பேர் வழியா இருப்பாள், இருப்பாப்படுறது அப்படின்னு நினைக்கிறார். எப்போ திருடம் பூந்து 4 மாதம் பொறுத்து நாய் குலைச்சிட்டான். அந்த மாதிரி எப்போ இது மூளையில் தட்டுது பாருங்க முண்டத்துக்கு. உடனே இவர் என்ன பண்ணுறாரு, உஷாராக போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுறார். உசிலம்பட்டி போலீஸ் இந்த விஷயத்த சொல்கிறார். சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணுறார். கம்ப்ளைண்ட் பண்ண போலீஸ் என்ன பண்ணுறாங்க, நீ நைஸாக கூப்பிட்டு பூதப்பட்டி உங்கள் ஊருக்கு கூப்பிட்டு வந்துடு, எல்லாத்தையும் நாங்கள் ஆமிக்கு உள்ளே போட்டுடுறோம் அப்படின்னு போலீஸு ஐடியா கொடுத்துச்சு. நைஸாக ஃபோனில் பேசி, சரிம்மா இந்த கல்யாணத்தையாவது ஒழுங்காக பண்ணி கொடுமா வாமா அப்படின்னு சொல்லி பூதப்பட்டி ஊருக்கு வந்துருமா அப்படின்னோடனே அப்படியே தலைக்கு முழுக்க போகிறாங்க பார்ட்டிங்க, எப்படியும் துட்டு அடிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு. போன உடனே வர வச்சு இவர் பேசினுக்கிறார் முருகனுடைய அப்பா. அப்படியே சுற்றினாங்க போலீஸு. சுற்றி 3 பேரை தூக்குறாங்க. 3 பேரை தூக்கி எடுத்துன்னு போய் விசாரிக்கிறாங்க போலீஸில். போலீஸில் விசாரிக்கும் போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, விஜயா என்கின்ற ஜெயா, அதுக்கப்புறம் தூத்துக்குடியை சேர்ந்த காளீஸ்வரி, அதுக்கடுத்து அருப்புக்கோட்டை சேர்ந்த அருணாதேவி, இவங்க 3 பேருங்க கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. விசாரித்து பார்த்தா இவங்களுக்கு இதே வேலை, ஒரு ஊராக போய் சீட்டிங் பண்ணுறது, ஆள் மாறாட்டம் பண்ணுறது, உடம்பு சரியில்லை எனக்கு, வீட்டுக்கு தூரமாக இருக்குது அப்படின்னு புருஷனை ஏமாற்றிட்டு துட்டு அடிச்சுன்னு வந்துடுறது. இவங்களுக்கு பின்னால் இன்னும் சில குற்றவாளிகள்லாம் இருக்கிறாங்க. அவங்க யாருன்னா, திருப்பூரை சேர்ந்த சீனிவாசன், ஜெயபிரதா, ஜெயபாரதி, சுஜித்ரா, முரளிதரன், மொத்தம் 7 பேர். 7 பேரை போலீஸ் பிடிச்சிட்டாங்க. இந்த 7 பேரை மேலே எஃப்ஐஆர் போட்டாங்க. எஃப்ஐஆர் போட்டுட்டு இவங்க 3 பேர் தான் அரெஸ்ட் ஆயிருக்காங்க. 4 பேர் வெளியூரில் இருக்காங்க இல்லையா, அதனால அவங்கள வந்து பிடிக்கிறதுக்கு தனிப்படை போட்டிருக்காங்க நம்ம போலீஸார். இது வந்து ஒவ்வொரு முறையும் விதவிதமாக இந்த மாதிரி சீட்டிங் நடக்குது. ஆண்கள் பெண்களை ஏமாத்துறது, பெண்கள் ஆண்களை ஏமாத்துறது. இப்போட சமீபத்தில் 3-4 ஆண்களை கல்யாணம் பண்ணி ஒரு பொண்ணு அரெஸ்ட் ஆச்சு. அந்த ஏரியா திருப்பூர் பக்கம் எங்கேயோ அரெஸ்ட் ஆச்சு. இதெல்லாம் பார்க்குறோம் இல்லை, அறிவு வேணாம் உங்களுக்கு. ஒரு முறை கல்யாணம் பண்ணுறீங்க, ஏமாறுது. ரெண்டாவது முறை கல்யாணம் பண்ணுறீங்க, ஏமாறுறீங்க. மூணாவது முறை கல்யாணத்துக்கு போகலாமா நீங்கள்? சரி, அந்த புரோக்கர் யார், என்ன ஏதுன்னு விசாரிக்க வேண்டாமா? அந்த ஊரில் போய் விசாரிக்க வேண்டாமா? அம்மா அப்பா யார், என்ன ஏது, எதுவுமே விசாரிக்கிறது இல்லை. பையனுடைய அவசரம், வயசாகி போச்சு, கல்யாணத்தை பண்ணி விட்டுருவோம் இப்படின்னு அவசரத்தில் பண்ணி இந்த பையனுடைய வாழ்க்கை வீணாக போச்சு, காசு போச்சு, எல்லாமே போச்சு. இந்த மாதிரியான சீட்டிங் பார்ட்டியும் நாடு முழுக்க இருக்கிறாங்க. சீட்டிங் பார்ட்டி விதவிதமாக இருக்கிறாங்க, ஏமாற்று கும்பல். இது ஒரு விதம். நோட்டடிச்சு ஏமாத்துறது, டாக்குமெண்ட்டை காமிச்சு வேற ஒருத்தர் டாக்குமெண்ட்டை காமிச்சு வீடை வாங்குறது, இந்த மாதிரி பொண்ணுங்களை காமிச்சு தப்பான டாக்குமெண்ட் கொடுத்து நம்ப வச்சு கல்யாணம் பண்ணி பணம் அடிச்சுன்னு போகிறது, இது எல்லாம் நாட்டில் நடக்குது. பார்த்துன்னு தான் இருக்கிறோம். திருந்த வேண்டாமா? நம்ம யோசிக்க வேண்டாமா? இது வாழ்க்கை பிரச்சனை இல்லை. பார்த்துக்குங்க. எங்களுடைய கடமை உங்களுக்கு இது போன்ற விஷயத்தை உங்கள் காதிலே புகுத்துவது தான் எங்களுடைய வேலை. நீங்கள் உஷாராக இருக்குங்க. முருகன் மாதிரி கேனைங்களா இருக்காதீங்க. புரியுதுங்களா? மீண்டும் எது நிஜம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.